கும்பகர்ணன் உடல் வடிவில் ஒரு மாபெரும் அரக்கன். ஆனால் மனதில் ஒரு மென்மையான மனிதன். ராவணனின் தம்பி. தன் சகோதரனிடம் உண்மையான அன்பு கொண்டவன். சீதையை ராமனிடம் அனுப்புமாறு ராவணனை பலமுறை அறிவுறுத்தினான். இந்த போர் லங்கைக்கு அழிவை மட்டுமே தரும் என்று எச்சரித்தான். ஆனால் ராவணன் கேட்கவில்லை. அந்த இடத்தில்தான் கும்பகர்ணன் ஒரு தீர்மானம் எடுத்தான். ராமன் பக்கம் செல்லவில்லை. தன் சகோதரனை விட்டு விலகவில்லை. தவறு தெரிந்திருந்தாலும் தன் சகோதரனை விட்டுக் கொடுக்காத உண்மையான உறவின் அடையாளமாக போர்க்களத்திற்குச் சென்றான். வானர சேனையுடன் தனியொருவனாக மோதினான். அம்புகள் உடலை குத்தினாலும் வலி அவனை நிறுத்தவில்லை. இறுதி வரை போராடினான். வீரனாக வீழ்ந்தான். வரலாறு ராவணனைப் பற்றி பலவிதமாக பேசலாம். ஆனால் சகோதரனுக்காக உயிரைக் கொடுத்த ஒரு உண்மையான வீரன் இருந்தான் என்றால் அவன்தான் கும்பகர்ணன்.